ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி நம்ம குட்டி கதையில் ஆதம் நபியுடைய வரலாறு தாங்க பார்க்க போகிறோம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைக்கிறதுக்கு அல்லாஹு தாலா மண்ணை தேர்ந்தெடுத்தாங்க. அதாவது ஆதம் நபியை மட்டும் இல்லை, அவர்களுடைய வழித்தோன்றல்களையே நம்ம எல்லாரையுமே படைக்க மண்ணை தேர்ந்தெடுத்தான். எதுக்காக மண்ணை தேர்ந்தெடுத்தானா, மற்ற நீர், நெருப்பு, காற்று எல்லாமே நம்மளை தான் அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான், நம்மளை தான் அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான், நம்மளுக்கு இந்த தகுதி இருக்குது அந்த தகுதி இருக்குதுன்னு நினைக்கும் போது மண் மட்டும் எனக்கு என்ன தகுதி இருக்குது, என்னை எடுத்து அல்லாஹ் படைக்க போகிறான் அப்படின்னு சொல்லி நினச்சதால அல்லாஹு தாலா அதோடைய தாழ்வான மனப்பக்குவத்தை எண்ணி அதை தேர்ந்தெடுத்தான். இப்போ மண்ணை தேர்ந்தெடுத்த அல்லாஹ் அதில் மண்ணை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மண்ணுக்கிட்ட போய் ஷைத்தான் வந்து இவ அநியாய அக்கிரமம் பண்ணக்கூடிய மனிதர்களை உன்னை வச்சு படைச்சு அப்புறம் நீ அவங்க மௌத்தா போன பின்னாடி அவங்கள கொண்டு போய் நரகத்தில் போட போகிறான், அதுக்காக நீ மண்ணு கொடுக்க போகிறேன்னு சொல்லி மண்ணை குழப்பி விட்டதா சொல்கிறாங்க. அதனால தான் ஒவ்வொரு மலக்குமார்கள் போகும்போதும் மண் வந்து நான் மண் தரமாட்டேன், என்னை தயவு செஞ்சு வந்து எடுத்துடாதீங்க, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டு அது அழுததாகவும், எல்லா மலக்குமார்களுமே போயிட்டு போயிட்டு மண்ணை எடுக்காமல் திரும்பி வந்ததாகவும், ஆனால் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மட்டும்தான் மண்ணை அவ்வளவு அழுக அழுதும் அவ்வளவு தவி தவிச்சும் அதெல்லாம் இல்லை, நான் அல்லாஹ்வுடைய கட்டளை நிறைவேற்றியே தீருவேன், உன்னிலேருந்து மண்ணை எடுத்துகிட்டு போயே தீருவேன் அப்படின்னு சொல்லி மண்ணை எடுத்துகிட்டு போய் அல்லாட்ட கொடுத்ததா ஒரு வரலாறு சொல்லுதுங்க. அதனால தான் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து உயிரை எடுக்கக்கூடிய வேலையை வந்து அல்லாஹு தாலா கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உயிரை எடுக்கக்கூடிய வேலையை கொடுக்கும்போது இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட வந்து ரொம்ப வருத்தப்பட்டாகலாம். மனிதர்கள் எல்லாரும் என்னை திட்டுவாங்களே, நான் வந்து இப்படி அல்லாஹ் என்னைய வந்து உயிரெடுக்கிற வேலையை வச்சுக்கிறியே அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவங்களுடைய உயிரை எடுக்கும்போது ஒரு காரணத்தை வச்சு தான் எடுப்பேன், அதனால் அவங்க இந்த இதனால் மரணிச்சிட்டாங்க, இந்த நோயினால் மரணிச்சிட்டாங்க, விபத்துனால மரணிச்சிட்டாங்க, வயசானதுனால மரணிச்சிட்டாங்கன்னு சொல்லுவாங்களே ஒழிய உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா சொல்லி அவங்கள ஆறுதல் படுத்துகிறான். சரி, இப்போ மண்ணை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மண்ணை வந்து பல வகை மண் பல இடங்கள்ல இருந்து பல வகை மண்ணை எடுத்து அல்லாஹு தாலா மனிதர்களை செஞ்சான். அதனால தான் நம்ம பல்வேறு நிறங்கள்லையும் குணங்கள்லையும் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். இப்போ மண்ணில் வந்து தண்ணியை ஊற்றி அதை ஒரு களிமண் பக்குவத்துக்கு அல்லாஹு தாலா மலக்குமார்களை கொண்டு வர சொல்கிறான். மலக்குமார்கள் வந்து அதே மாதிரி பண்ணுறாங்க. அவங்களும் ஒவ்வொரு உருவமாக பண்ணி காமிக்கிறாங்க. ஆனால் வந்து எந்த இதுவுமே அல்லாஹு தாலாவுக்கும் பிடிக்கல. கடைசி அல்லாஹு தாலா அவனோட கையை வச்சே அவன் அந்த மண்ணை பிசைஞ்சு அவனோட கையாலேயே அந்த உருவத்தை படைக்கிறான். அது ரொம்ப அழகான உருவமாக இருக்குதுங்க அல்லாஹ் படைச்ச உருவம். அப்போ வந்து அல்லாஹு தாலா அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை வெயில்லையே காயவும் வைக்கிறான். வெயிலில் எவ்வளவுனா காஞ்சிச்சுன்னாக்கும் 80 வருஷம் காயுது. மண்ணாலையும் இதாலையும் படைக்கப்பட்ட அந்த உடம்பு வந்து வெயிலில் 80 வருஷம் காஞ்சு அதுக்கப்புறம் சுண்டுனா சத்தம் வரக்கூடிய அளவுக்கு அதை ஆன பின்னாடி அல்லாஹு தாலா அதுக்கு உயிர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இந்த மாதிரி அல்லாஹு தாலா ரொம்ப ஆசையாக ரொம்ப விருப்பத்தோடு படைச்ச படைப்பான இதை பார்த்து அசாசில் வந்து அதாவது இப்லீஸ் வந்து ரொம்ப பொறாமப்படுறான். இவன் வந்து அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவனாக போயிடுவாங்களோ, நம்மளை வந்து அல்லாஹு தாலா வந்து வெறுத்து ஒதுக்கிடுவானோ அப்படின்ட்டு அவனுக்கு பொறாமை தாங்க முடியல. அது வந்து அல்லாஹு தாலாவுடைய படைப்புங்கிறதையே மறந்துட்டு அல்லாஹு தாலாவுக்கு வந்து விருப்பமானதை அவங்க ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி அதை பார்த்து பார்த்து பொறாமப்படுறான். அப்போ அவங்க படைச்சு அந்த வெறும் மண், அதாவது உயிர் இல்லாத அந்த மண் அங்கே கிடக்கும்போது எல்லா மலக்குமார்களும் அதை அதிசயமாக இவ்வளவு அழகான படைப்பாக இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு போகும்போது ஷைத்தான் மட்டும் என்னங்கிறான், பொறாமையில் அதோட ஒரு இடத்துல எச்சியை துப்பி விட்றான். அந்த எச்சியை அல்லாஹு தாலா எடுத்து போட சொல்கிறான். அந்த எச்சியில் எடுத்து போட்ட பின்னாடி அந்த இடம் தான் வந்து நம்மளுக்கு நாவலாக இருக்குது, அதாவது தொப்புலாக இருக்குது. அந்த இதில் இருந்து படைக்கப்பட்ட
அந்த மண்ணில் இருந்து படைக்கப்பட்டது தாங்க நாய். அதனால தான் ஷைத்தான் வந்து நாய்க்கு பகன்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலும் வந்து நம்ம இப்போ சொல்கிறோம் அல்லாஹ் அவன் கையால் செஞ்சானா, அப்போ அல்லாஹ் வந்து உருவம் உள்ளவனா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அல்லாஹ் உருவமற்றவன் தான். ஆனால் வந்து அவன் எப்படிப்பட்டவன், அவன் கைகளால் செஞ்சதுங்கிறது எந்த மாதிரி அப்படிங்கிறதுலாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் மறுமையில் போய் அல்லாஹ்வை நேராக பார்க்கும்போது மட்டும்தாங்க தெரியும். அல்லாஹ் ஒளியால் ஆனவங்கிறோம். அந்த ஒளி கூட நம்மளுக்கு சிகப்பா மஞ்சளா வெள்ளையா எப்படிப்பட்ட ஒளிங்கிறது தெரியாது. அல்லாஹ் பரிசுத்தமானவன், உருவமற்றவன். அதை மட்டும்தான் நம்ம இப்போ முழுசாக நம்பணும், அவ்வளோதான். இப்போ வந்து அல்லாஹு தாலா அதை வந்து நாயை படைச்சாச்சு, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் படைச்சாச்சு. இப்போ வந்து அல்லாஹ் அவங்களுக்கு ரூஹை கொடுக்க எண்ணுனான். 80 வருஷம் அவங்க வெயிலில் காஞ்ச பின்னாடி அது ஒரு பதமான பக்குவம் வந்த பின்னாடி அவங்க உடம்புக்குள்ளே அல்லாஹு தாலா அவனுடைய நூறானியத்தான ரூஹை ஊதுறான். அப்போ அந்த ரூஹு உள்ளக்க நுழையுது. நுழையும் போது அந்த ரூஹ் என்னங்குது, அதுக்குள்ளே போகமாட்டேன்னு சொல்லி சொல்லுது. எனக்கு இந்த உடம்பு பிடிக்கல, நான் இதுக்குள்ளே போகமாட்டேன்னு சொல்லுது. ஆனால் அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நீ அதுக்குள்ளே நுழைஞ்சே ஆகணும்னு சொல்லும்போது அந்த ரூஹ் என்ன செய்யுது, வேண்டா வெறுப்பாக ரொம்ப வெறுப்பாக உள்ளக்க நுழையுது. அப்போ அல்லாஹ் சொல்கிறியா, நீ எந்த அளவுக்கு இதுக்குள்ளே வெறுப்பாக நுழையிறியோ அதே மாதிரியே நீ உடம்பை விட்டு வரும்போதும் வெறுப்பாக தான் வருவ அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரூஹு வந்துருச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எந்திரிச்சிட்டாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரியவன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த கதை முடிஞ்சிருச்சு. மிச்ச கதையை நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம். இது பிடிச்சிருந்தா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.